வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவானது தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கு மத்திய அரசு அறிவித்துள்ள 8வது சம்பளக்குழு அமல்படுத்தப்படுமா அப்படிங்கிறதான் அப்படி என்னுடைய கருத்தை இந்த வீடியோவில் பதிவு செய்யலாம்னு நினைக்கிறேன். கடந்த ஜனவரி 16ஆம் தேதி மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் மத்திய அரசு ஊழியர்களுக்கு 8வது சம்பளக்குழு அமைக்க ஒப்புதல் அளித்து கேபினெட் வந்து முடிவு செஞ்சுருக்கு. விரைவில் இதற்கான அறிவிப்பு வெளிவரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது தொடர்பாக மத்திய அரசு ஊழியர்கள் ஆவலோடு எதிர்பார்த்த இந்த பே கமிஷனோட பற்றிய அறிவிப்பு வர பட்ஜெட்டில் நமது நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் அறிவிப்பாங்கன்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு மிகப்பெரிய கேள்வி. இப்போ இதை வந்து ரெண்டு விதமாக பிரிக்கலாம். மத்தியில் பாஜக ஆட்சி செய்கிறதுனால பாஜக ஆளும் மாநிலங்களில் வந்து 90% அப்படியே அமல்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இதை வந்து நீங்கள் 7வது பே கமிஷன்லேயே பார்த்துருக்கலாம். 2016இல் வந்து பாஜக ஆட்சியில் இருந்ததுனால மத்தியில் most of the BJP ruled ஸ்டேட்ஸ்லாம் வந்து அப்படியே அமல்படுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் பிஜேபி அல்லாத மாநிலங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அமல்படுத்துனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ்நாடு உட்பட. இப்போ இந்த 8வது சம்பள குழு சப்போஸ் பட்ஜெட்டில் அனௌன்ஸ் பண்ணி 2026லேயோ 27லேயோ நடைமுறைக்கு வருது மத்திய அரசு ஊழியர்களுக்கு அப்படின்னா, இப்போ மாநில அரசை பொறுத்தளவுக்கு எப்படி இருக்கும்? குறிப்பாக தமிழ்நாடு அப்படின்னு பார்த்தா இங்கே தமிழ்நாட்டில் பல சிக்கல்கள்லாம் இருக்குது. ஒன்று ஒன்றா சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து 2026இல் ஒரு ஆட்சி மாற்றம் இருக்குது தமிழ்நாட்டில், அதாவது தேர்தல் இருக்குது தமிழ்நாட்டில். வந்து 2026 மே மாதம் வந்து அசம்பிளி எலெக்ஷன், சட்டமன்ற தேர்தல் இருக்குது. இந்த சட்டமன்ற தேர்தலில் ஆட்சி மாற்றம், இப்போ திமுக அரசாங்கம் இருக்குது. ஆட்சி மாற்றம் இருந்தால் எப்படி இருக்கும், இல்லாமல் இருந்தால் எப்படி இருக்குங்கிறத நான் சொல்கிறேன். நான் இப்போ சப்போஸ் 2026இல் ஆட்சி மாற்றம் நிகழ்ந்து திமுக தோற்கடிக்கப்பட்டு அதிமுக ஆட்சிக்கு வந்தால் இந்த 8வது சம்பள குழு மத்திய அரசு அதே நேரத்தில் அமல்படுத்தியிருந்தால் இந்த 8வது சம்பள குழு நடைமுறைப்படுத்தப்படுமா அப்படின்னா அது வந்து ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி தான். ஏன் அப்படின்னா அதிமுக அரசாங்கம் வந்து எப்பயுமே தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கு இந்த சம்பளம் இந்த மாதிரி தொடர்பான விஷயங்களில் கொஞ்சம் அந்தளவுக்கு முனைப்பு காட்டுவதில்லை. எப்பயுமே அது வந்து ஒரு தெரிஞ்ச விஷயந்தான். தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் வந்து ஒரு எப்பயுமே வந்து அது திமுகவோட மறைமுகமாகவே சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு தான் நம்ம பார்த்துருக்கோம். ஏன் அப்படின்னா அவர் கருணாநிதி காலத்துலேருந்து அந்த ஆசிரியர்களுக்கு நிறைய சலுகைகள் கொடுத்து கொடுத்து எப்பயுமே அரசு ஊழியர்கள், தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் வந்து திமுகவுக்கு தான் கொஞ்சம் சாதகமாக செயல்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து இருக்குது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா 2003இல் வந்து ஜெயலலிதா அவர்கள் வந்து ஒரே கையெழுத்தில் வந்து 15 லட்சம் தமிழ்நாடு அரசு ஊழியர்களை நீக்கம் பண்ணது. அதுக்கப்புறம் ஒரு பெரிய போராட்டம் நடந்தது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நடந்த லோக்சபா தேர்தலில் அதிமுக முழுவதும் தோல்வி அடைஞ்சது 2004இல். இதெல்லாம் வரலாறு உங்களுக்கு தெரியும்.
2019 எடப்பாடி அவர்கள் வந்து சீஃப் மினிஸ்டராக பதவியேற்றப்ப அவர் வந்து இந்த மாதிரி பதவியேற்றப்ப ஏதோ சேலரி உயர்வை பற்றி, சம்பள உயர்வை பற்றி அரசு ஊழியர்கள் கேட்டதுக்கு அவர் ஒரு வீடியோ பேசினது பயங்கர வைரலாச்சு. எலிமெண்ட்ரி ஸ்கூல் டீச்சர் வந்து இன்றைக்கி வந்து 50,000த்துலேருந்து 1 லட்சம் சம்பளம் வாங்குறாங்க, ஆனால் நம்ம பசங்க MBA படிச்சுட்டு 10,000த்துக்கு கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோவை பேசியிருந்தார். அது வந்து அதோட நோக்கம் வந்து அப்போ என்ன அப்படின்னா, அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்க போகிறது இல்லை, இந்த மாதிரி பே ஹைக்கு கொடுக்க போகிறதில்ல அப்படிங்கிறதான். ஸோ அந்த மாதிரி எடப்பாடியாக இருந்தாலும் சரி, ஜெயலலிதாவாக இருந்தாலும் சரி, அவர்களாக இருந்தாலும் சரி, அதிமுக பொறுத்த மட்டும் இந்த மாநில அரசு ஊழியர்களுக்கு இந்த மாதிரி சம்பள உயர்வு, அரியர்ஸு, இந்த மாதிரி பெர்க்யூசீட்டு இதை கொடுக்குறதுக்கு வந்து அந்தளவுக்கு தயங்குவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் 2026இல் அதிமுக ஆட்சி அமைச்சா கூட 8வது சம்பள குழு வந்து நடைமுறைப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் குறைவு தான் சொல்லலாம். அதுபோக அதிமுகவே வந்து சப்போஸ் தேர்தல் அறிக்கையில் நாங்கள் வந்து ஆட்சி அமைச்சா 2026இல் பே கமிஷன், மத்திய அரசு அறிவிச்சுள்ள பே கமிஷனை நாங்கள் வந்து அமுல்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தால் கூட, இப்போ திமுக மாதிரி கூட செய்ய மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, ஏதோ ஒன்று செய்கிறாங்க அப்படின்னா கூட, ஆனால் பொருளாதார நெருக்கடி தமிழ்நாடை பொறுத்த மட்டும் மிக கடுமையாக இருக்குது. இப்போ இன்றைக்கி இந்த வீடியோ போடுற இதில் வந்து நான் பார்த்த வரைக்கும் 9 லட்சம் கோடி தமிழ்நாடு வந்து கடனில் இருக்குது அப்படிங்கிற டேட்டா சொல்லுது. அதாவது இந்தியாவிலே கடனை அதிகமாக வாங்கக்கூடிய மாநிலத்தில் தமிழ்நாடு முதல்ல இருக்குது. இது தொடர்பாக நீங்கள் கடந்த ஒரு வாரமாக வந்து அமைச்சர் தங்கம் தென்னரசுக்கும் எடப்பாடிக்கும் உள்ள அந்த பேட்டியெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இது எதை காட்டுது அப்படின்னா, தமிழ்நாடு பொருளாதாரம் ரொம்ப பலவீனமாக இருக்குது. சம்பளம் போடுறதுக்கு தமிழ்நாடு அரசு நிதி கிடையாது. அரசு ஊழியர்கள் பார்த்திங்கன்னா வந்து 14,000 பேர் இந்த இடைநிலை ஆசிரியர்கள் அவங்களுக்கு வந்து போடுற சம்பளம் கிடையாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த கற்றல் வழி அப்படிங்கிற ஒரு திட்டத்துக்கு மத்திய அரசு வந்து நிதி கொடுக்காதனால அதுக்கு சம்பளம் போட கிடையாது வழியில். அதனால் அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் போடுறதுக்கே நிதி இல்லாத ஒரு காலகட்டத்தை. அதனால தான் பார்த்திங்கன்னா பொங்கலுக்கு போன வருஷம் வரைக்கும் 1000 2000 கொடுத்துருந்தவங்க இந்த வருஷம் எந்த விதமான ஒரு ரூபா கூட கொடுக்கல. இது வந்து அரசியல் விமர்சனத்துக்கு உட்பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க. ஸோ அந்த மாதிரி தமிழ்நாடு அரசோட நிதி நெருக்கடி வந்து ரொம்ப ஹெக்டிக்காக இருக்குது. அதுபோக மத்திய அரசு வந்து தேவையானதுக்கு மட்டும்தான் வந்து அந்த மாதிரி மெட்ரோ இந்த மாதிரி முக்கியமான திட்டங்கள் எவ்வளோ கொடுக்கணுமோ அதை மட்டும் தான் கொடுக்குறாங்களே ஒழிய, அப்போ தமிழ்நாடு அரசோட நிதி நிலைமை வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. அப்போ சப்போஸ் 2026இல் அதிமுகவே ஆட்சி அமைச்சு எடப்பாடியார் வந்து முதல்வராக உட்கார்ந்தா கூட, ஆனால் வந்து தமிழ்நாட்டோட நிதி நிலைமை வந்து இந்த 8வது சம்பள குழுவை வந்து அமல்படுத்துறதுக்கு தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கு அந்தளவுக்கு ஒத்து வராது. அப்போ இதை எப்படி சமாளிக்க அப்படின்னா, மத்தியில் உள்ள பாஜக, அதாவது மத்திய அரசு ஏதாவது நிதி உதவி அளித்தால் தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கு 8வது சம்பள குழு வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இது ஒரு ஆப்ஷன். சப்போஸ் ஆட்சி மாற்றம் இல்லாமல் திமுகவே ஆட்சியில் தொடருது அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னா, ஏற்கனவே 2021 தேர்தல் அறிக்கையில் வந்து திமுக வந்து தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கு பல சலுகைகளை அறிவிச்சிச்சு. அதாவது ஓல்டு பென்ஷன் ஸ்கீம்லேருந்து இந்த ஆசிரியர்கள் சம்பள உயர்வு, இந்த மாதிரி நிறைய திட்டங்கள்லாம் அந்த தேர்தல் அறிக்கையில் சொன்னாங்க, வாக்குறுதிகளை கொடுத்தாங்க. ஆனால் அதை இது வரைக்கும் நிறைவேற்றலை அப்படின்னு சொல்லி இந்த ஜாக்டோ ஜியோ போன்ற அமைப்புகள் இன்ன வரைக்குமே வந்து பல போராட்டங்களை அறிவிச்சிருக்காங்க. அவங்க வந்து பல இந்த 2025 முழுவதும் பல போராட்டத்துக்கு வழிவகுத்துருக்காங்க. அது வந்து 2026 தேர்தல் சமயத்தில் ஸ்ட்ரைக் மாதிரி, அதாவது 2003 நடந்த ஸ்ட்ரைக் மாதிரியே பண்ணுறதுக்கெல்லாம் திட்டமிட்டுருக்காங்க. ஸோ இப்போ அந்த மாதிரி ஒரு சமயத்தில் திமுக திருப்பி ஆட்சிக்கு வருது அப்படின்னா கூட மீண்டும் இந்த 8வது சம்பள குழுவை அமுல்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, திமுகவுக்கு விருப்பம் இருந்தால் கூட நிதி நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி 9 லட்சம் கோடி. அப்போ மத்திய அரசு நினச்சா, மத்திய அரசு ஏதாவது ஃபண்டிங் கொடுத்தா, நிதி கொடுத்தா தமிழ்நாட்டில் திமுக அதிமுக ரெண்டுமே வந்து அமுல்படுத்துறதுக்கான வாய்ப்பு உண்டு. திமுக பொறுத்த மட்டும் நிதி இருந்தால் கொடுத்துருவாங்க. அவங்களுக்கு வந்து இப்போ வந்து ஃபண்டு நிதி இல்லாதனால தான் அவங்க வந்து தயங்குறாங்க. அதிமுக பொறுத்த மட்டும் 2 சான்ஸ் இருக்குது. ஒன்று நிதி இருக்கணும், ரெண்டாவது அவங்க எடப்பாடியார் நினைக்கணும், சரி ஸ்டேட் கவர்மெண்ட் எம்ப்ளாய்க்கு நம்ம வந்து இந்த பே கமிஷன் அமல்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லி அது தேர்தல் அறிக்கையில் கொண்டு வந்து அரசு ஊழியர்களாக வந்து அதிமுக ஓட்டு போட்டு அதிமுக ஜெயிச்சதுக்கப்புறம் மத்திய அரசு வந்து நிதி கொடுத்தா அதற்கான வாய்ப்புகள் உண்டு. இப்போ இங்கே எல்லாமே வந்து நிதியை பொறுத்த மட்டும் தான், ஃபண்டிங்கை பொறுத்த மட்டும் தான். சரி, அதிமுக திமுக தவிர அடுத்து சப்போஸ் பாஜக 2026 ஜெயிக்குது, அண்ணாமலை வந்து சீஃப் மினிஸ்டர் ஆகுறாரு அப்படின்னா அதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்குது. ஏன் அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆளும் பாஜக மாநிலங்கள் அரசுகளெல்லாம் வந்து உடனே உடனே அமல்படுத்திடுவாங்க. அது வந்து அமல்படுத்தாமல் போனால் அந்த பாஜகவுக்கு தான் வந்து அது ஒரு கெட்ட பேர். அப்படியே இல்லாட்டினாலும் என்ன செஞ்சிடும் அப்படின்னா மத்திய அரசு வந்து தான் ஆளக்கூடிய மாநிலத்துக்கெலாம் வந்து ஃபண்டிங் கொடுத்து ஈஸியாக அமல்படுத்திடும். அப்போ ஒருவேளை 2026 பாஜக ஆட்சி இல்லாமல் தான் மத்திய அரசு வந்து மாநில அரசுக்கு உதவி செஞ்சு தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கு இந்த மாதிரி 8வது சம்பள கமிஷனை அமல்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இது ஒரு மூணாவது ஆப்ஷன். இது எப்படி நடக்கும் அப்படிங்கிறது தெரியல. இது நான் எல்லாமே ஒரு ஆப்ஷனாக ப்ராபபிலிட்டியாக தான் சொல்கிறேன். உடனே நீங்கள் வந்து பிஜேபி வருமா, நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறதெல்லாம் அது உங்களுடைய சாய்ஸு. இதெல்லாம் இஃப்பு தான், if condition. Suppose நாம் தமிழர் ஜெயிச்சு அண்ணன் சீமான் சீஃப் மினிஸ்டர் ஆகிறாருன்னு வச்சுக்கோங்களேன். சீமான் அவருடைய ஸ்டாண்டு எப்படி இருக்க போகுதுன்னு தெரில அரசு ஊழியர்களுக்கு. ஆனால் அவர் வந்து இந்த அரசு ஊழியர்கள் போராட்டம், போக்குவரத்து ஊழியர்களுக்கு டிஏ கொடுக்காது, இதெல்லாம் பற்றி கூட அவர் வந்து எல்லா இடத்துலையும் ஆதரவாக தான் பேசிக்கிருக்காரு.
இப்போ கூட பார்த்திங்கன்னா அரசு ஊழியர்கள் போராட்டத்தில் கலந்து கொண்டு திமுக வந்து தேர்தல் அறிக்கையில் வந்து அந்த இடைநிலை ஆசிரியர்கள் 15,000 பேர்த்துக்கு வந்து சம்பளம் கொடுக்காத போராட்டத்தில் சென்னையில் நடந்த கூட்டத்தில் அவரெல்லாம் கலந்து பேசிக்கிட்டார். சமீபத்தில் இந்த பேட்டியில் கூட அவர் வந்து இதை பற்றி பேசிக்கிட்டே இருக்கார். அப்போ அவர் வந்து அரசு ஊழியர்களுக்கான சம்பளத்தை கொடுப்பாருன்னு நினைக்கலாம். ஆனால் அவருக்கும் உள்ள அதே பிரச்சனை, தமிழ்நாட்டோட பொருளாதாரம் நிதி நிலைமை வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. ஸோ இதுதான் இந்த நாளுக்குள்ளே தான் வந்து சான்ஸ் உண்டு. யார் ஆட்சி அமைச்சாலும் சரி நிதி நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது. இதற்கு ஒரே வழி மத்திய அரசு வந்து இந்த மாநில அரசுக்கு நிதி கொடுத்து நீங்கள் அமல்படுத்துங்க, நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம், நாங்கள் உங்களுக்கு தர்றோம் அப்படின்னு சொன்னால் தான் தவிர மாநில அரசு ஊழியர்களுக்கு 8வது சம்பள குழு கிடைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம்தான். ஒருவேளை 2003 மாதிரியே மாநில அரசு ஊழியர்கள் எல்லாருமே வீதியில் இறங்கி போராடி ஒரு ஸ்ட்ரைக் அப்படி இப்படின்னு வந்தால் கூட அதற்கான வாய்ப்புகள் உண்டு. எதாக இருந்தாலும் சரி, காலம்தான் பதில் சொல்லும். நன்றி, வணக்கம். மீண்டும் நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.